கைக்கு ஒரு சோப், காலுக்கு ஒரு சோப் போட்ட அறிவாளி கி. வீரமணியைப் பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்கப் போகிறோம். ஈ. வே. ராமசாமி கூறியதென, கி. வீரமணி அடிக்கடி கூறுவது, பெரியார்தான் கேட்டார் தலைக்கு ஒரு சீயக்காய், தாடிக்கொரு சீயக்காயா என்று. அதாவது சீயக்காய் போட்டால் ஒரே சீயக்காயை தானே போடுவார்கள். தலைக்கொரு சீயக்காய், தாடிக்கொரு சீயக்காய் என யாராவது போடுவார்களா என. எந்தவொரு விஷயத்திலும் இரட்டை வேடம் போடுபவர்களை பார்த்து அப்படி கேட்டார். நிச்சயம் நியாயமான கேள்வி தான். ஏன் இவ்வாறாக ஈ. வே. ராமசாமி கூறினார்? ஒரு நியாயத்தை உரைப்பதாக இருந்தால் சகல இடத்திலும் அதனையே பேசு, சகலருக்கும் அதனையே பேசு என்பதன் அடிப்படையில் சொல்லப்பட்டது அது. ஆனால் ஈ. வே. ராமசாமி யார் யாரையோ மனதில் வைத்து அதை கூறி இருந்தாலும், அந்த ஈனத்தனம் மிகச் சரியாக பொருந்தக்கூடியது யாருக்கென்றால், இடம் பார்த்து, மதம் பார்த்து, கட்சி பார்த்து, நேரம் பார்த்து பகுத்தறிவை காட்டக்கூடிய தி. க. பேர்வழிகளுக்கு தான். அதாவது ஈ. வே. ராமசாமி சொன்னது கடைசியில் பெரியார் மாடல் பேர்வழிகளுக்கு தான் மிக சரியாக பொருந்தி போனது. தங்களின் பகுத்தறிவை எல்லா இடத்திலும் ஒன்று போல் காட்டாமல், காட்டத் தெரியாமல் அல்லது காட்டுகிற துணிவில்லாமல், தலைக்கொரு சீயக்காய், தாடிக்கொரு சீயக்காய், மீசைக்கொரு சீயக்காய் மற்றும் தம் உடம்பின் மயிர் முளைத்த இதர இதர இதத்திற்கு வெவ்வேறு சீயக்காய் என போடும் திராவிட பேர்வழிகளின் பெரியார் மாடல் பகுத்தறிவின் பித்தலாட்டத்தை என்னவென்று கூறுவது. தாம் சொன்னது பிறரைவிட தம் இயக்க பேர்வழிகளுக்கு தான் கனகச்சிதமாக பொருந்தும் என ஈ. வே. ராமசாமி நினைத்தாவது பார்த்திருப்பாரா? யோக்கியத்தன்மையை வெறும் வாயளவில் சொன்னால் மட்டும் போதாது. அவ்வாறான யோக்கியத் தன்மையுடன் வாழ்ந்து காட்ட வேண்டும். அது தி.க பேர்வழிகளிடம் ஒரு நாளும் இருந்ததில்லை என்பதால், யாருக்கோ ஈ. வே. ராமசாமி சொன்னது கடைசியில் அவர் அடிமைகளுக்கு பொருந்தி போனது தான் வேடிக்கையிலும் வேடிக்கை. வேதனையிலும் வேதனை. தலைக்கொரு சீயக்காய், உடலில் மயிர் முளைத்த ஏனைய இடங்களுக்கு வெவ்வேறு சீயக்காய் போடும் பெரியார் மாடல் புத்தியில் சிந்திக்கிற பேர்வழிகளை பார்ப்போம். 20 ஆகஸ்ட் 24 அன்று ஒரு பிரச்சனை குறித்து இரு வெவ்வேறு செய்திகள் வந்திருந்தது. இருவேறு செய்திகள் என்றாலும் அதனால் தமிழக மக்களுக்கு கிடைக்கப் போகிற பாதிப்பு என்பது ஒரே அளவு தான்.
ஆனால் திராவிட ஆசாமிகள் ஈ.வே. ராமசாமி சொன்னது போல் தலைக்கொரு சீயக்காய் உடம்பில் மயிர் முளைத்த இதர இடங்களுக்கு வேறு சீயக்காய் தேய்க்கிற புத்தி பித்தலாட்ட பேர்வழிகளாயிற்றே. அதனால் செய்தி மோசடி செய்துள்ளார்கள். எந்த செய்தியில் திராவிட ஆசாமிகள் பித்தலாட்டத்தை காட்டினார்கள் என பார்ப்போம். முதலில் இரண்டு செய்திகளின் தலைப்பை மாத்திரம் பார்ப்போம். பெரியாரில் புது அணை கட்ட கிறிஸ்துவ அமைப்பு கோரிக்கை என்கிற தலைப்பில் ஒரு செய்தியும், முல்லை பெரியாறு உடைந்தால் யார் பொறுப்பு? மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி என்கிற தலைப்பில் மற்றொரு செய்தியும் வெளியாகி உள்ளது. இரண்டு செய்திகளில் எந்த செய்தியை திராவிட ஆசாமிகள் பொறுக்கி எடுத்து இருப்பார்கள், எந்த செய்தியை புறந்தள்ளி இருப்பார்கள் என்பது பெரியாரிய மாடல் பகுத்தறிவை நன்றாக கண்ணுற்றவர்கள் அறிவார்கள். பெரியாரில் புது அணை கட்ட கிறிஸ்துவ அமைப்பு கோரிக்கை என்கிற செய்தியை புறந்தள்ளிவிட்டு, முல்லை பெரியாறு உடைந்தால் யார் பொறுப்பு? மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி என்கிற தலைப்பிலான செய்தியை மட்டும் ஒரு திராவிடவாதி சமூக வலைதளத்தில் தம் தமிழர் நலன் எத்தனை துரோகங்களைக் கொண்டது, தமிழர் நலன் என்றாலும் அதிலும் ஆயிரம் சுயநலம் பார்ப்பேன். அதிலும் கேவலமாக மதம் பார்ப்பேன் என்கிற இழிந்த தன்மையுடனேயே பதிவு செய்திருக்கிறார். முல்லை பெரியாறு அணையில் இருந்து கிடைக்கும் தண்ணீர் மூலம் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மற்றும் இராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களிலுள்ள 2,08,144 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன மற்றும் தேனி மாவட்டத்தில் இருக்கும் நான்கு நகராட்சிகள் மற்றும் ஒட்டியுள்ள பகுதிகளிலிருக்கும் பேரூராட்சிகள் மற்றும் ஊராட்சிகளின் குடிநீர் தேவையையும் நிறைவேற்றுகிறது பெரியாறு அணை. இது தவிர மதுரை மாநகராட்சியின் குடிநீர் தேவையையும் தீர்க்கிறது. இந்த பெரியாறு அணையை இடிப்பதில் தான் கேரளத்தவர்கள் குறியாய் இருக்கிறார்கள். ஒரு கிறிஸ்தவ அமைப்பு மாநில நலன் என வருகிறபோது எதைப் பற்றியும் கவலைப்படாமல், யாரை பற்றியும் கவலைப்படாமல தம் மாநில உணர்வோடு பேசி இருக்கிறது. அவர்களை பார்த்து உணர்வென்பது எப்படி இருக்க வேண்டும் என கற்றுக் கொள்ளுங்களையா. ஆனால் பகுத்தறிவாதி, சமூகநீதிவாதி, தமிழர்களை காப்பாற்ற எங்களை விட்டால் ஏது நாதி என்றெல்லாம் சொல்லுகிற திராவிட வகையறாக்கள் சுரேஷ் கோபியை விமர்சித்தது போன்றே முல்லை பெரியாறு அணை குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய கிறிஸ்தவ அமைப்பை கண்டு கொள்ளாமல் விட்டு, தலைக்கொரு சீயக்காய் உடம்பில் மயிர் முளைத்த இடங்களுக்கு வேறு சீயக்காய் போட்டு பெரியார் உவமானம் சொன்ன பித்தலாட்டவாதிகளே நாங்களே என நிரூபித்திருக்கிறார்கள். ஒரு கிறிஸ்தவ மத அமைப்புக்கு இருக்கிற அளவு கூட மாநிலத்தின் மீதான பற்று இல்லையே.
இந்த ஒரு விஷயத்தில் மட்டுமல்ல, பெருமாபாலான விஷயங்களில் இவர்களுக்கு பெரியார் கற்று தந்த பகுத்தறிவு இந்த லட்சணத்தில் தானுள்ளது.